மற்றவங்க கிட்ட எப்படி பேசணும் அப்படின்ட்டு முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கணும். இனி வருங்காலத்தில் தலைமை பண்பு அப்படிங்கிறது எல்லாருக்குமே இங்கே தேவைப்படுற ஒன்றா இருக்கு. லீடர் அப்படிங்கிற ஒரு பொறுப்பு வாங்கிய பிறகு அவங்களால சரியாக தலைமை தாங்க முடியலை அப்படின்னா அந்த நபரை எல்லாருமே நிராகரிப்பாங்க. உதாரணமாக உங்கள் கம்பெனியில் யாரோ ஒருத்தர் லீடராக இருக்காங்க, அவங்களுக்கு சரியாக தலைமை தாங்க முடியலை, அதை நிர்வகிக்க முடியலை அப்படின்னா அவங்களுக்கான மரியாதை அந்த இடத்துல கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்காது. அப்போ இந்த தலைமை பண்பு அப்படிங்கிறது இங்கே ரொம்ப முக்கியத்துவமாக ஒன்றா விளங்குது. இந்த தலைமை பண்பை அதிகரிக்கிறதுக்கு 7 சிறப்பு சக்தி வாய்ந்த விதிகள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ நான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு லீடராக இருக்கிறது இங்கே அவ்வளோ சாதாரணமான விஷயம் இல்லைங்க. அதே மாதிரி லீடராக இருந்தால் தான் ஒரு தலைமை பண்பை நிர்வகிக்கணும் அப்படின்னு எந்தவித அவசியமும் இல்லை. நம்மளை நம்பி ஒரு கூட்டம் இருக்கும்போது நம்ம அந்த கூட்டத்தை எப்படியாச்சும் ரன் பண்ண வைக்கும்போது நமக்குன்னு நிறைய பொறுப்புகள் அங்கே இருக்கும். அந்த பொறுப்பை சரியான முறையில் நடைபெறுத்துவது ரொம்ப அவசியம். இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நாம தான் லீடர்னு சொல்லி முடிவு எடுத்தாலும் அதை மற்றவங்க அப்படியே ஏற்றுக்கணும். மற்றவங்க விருப்பத்துக்கெல்லாம் என்னால் இருக்க முடியாது அப்படின்னு எந்தவித கவலையும் இல்லாமல் ஒரு ஆட்டிடியூட காமிச்சோம் அப்படின்னா ஒரு சர்வாதிகாரியான ஆட்சியை மட்டும்தான் அந்த இடத்துல நடக்க முடியுமே தவிர்த்து ஒரு தலைவனாக இருக்க முடியாது. First one, proactive and attitude. நம்ம செய்யக்கூடிய வேலையில் தப்பு நடக்கிறது ஒரு இயல்பான விஷயம்தான். ஆனால் ஒரு லீடராக இருக்கிறவங்க எப்படி அதை அப்ரோச் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் இங்கே ரொம்ப முக்கியத்துவமான விளங்குது. நாம செய்யக்கூடிய வேலையில் ஏதாச்சும் ஒரு தப்பு நடந்துட்டா யாரோ ஒருத்தர் மேலே பழிய போடுறது ரொம்ப ஈஸி. ஆனால் இது ஒரு நல்ல பழக்கம் கிடையாது. முக்கியமாக ஒரு லீடராக இருக்கிறவங்க இதை செய்ய மாட்டாங்க. ஒருவேளை அப்படி யார் மேலேயாவது தான் செஞ்ச தப்ப அடுத்தவங்க மேலே போட்டாங்க அப்படின்னா அவங்களால லீடர் அப்படிங்கிற ஒரு பொறுப்பை ரொம்ப நாளாக நீடிக்க முடியாது. இது வேற விஷயம். சரி, லீடர் ஒருத்தவங்க தப்பு பண்ணிட்டான் அப்படின்னா அடுத்த மூவ் எதில் இருக்கும் அப்படிங்கிற கேள்வி உங்களுக்குள்ள எழுந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். என்னவா இருக்கும் பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனைக்கான சொல்யூஷனை தேடுவாங்க. உதாரணமாக ஒன்று சொல்கிறேன். ஒரு ஹோட்டலில் ஒரு பையன் வேலை பார்க்குறான். அந்த பையனுக்கு மேலே ஹெட் மேனேஜர் மேனேஜர்லாம் இருக்கிறாங்க. ஓகேங்களா? ஒரு ஆர்டர் வருது சடனாக 100 பார்சல் கட்டுற மாதிரி. அந்த பையன் 99 பார்சலை கட்டி முடிச்சிருதான். முடிச்சதுக்கப்புறம் அந்த பார்சலையும் கொடுத்துருதான் கஸ்டமர் கிட்ட. கஸ்டமரும் அப்படியே வாங்கி கிளம்பிட்டாங்க. கிளம்புனதுக்கு அப்புறம் தான் அந்த பையன் பார்க்குறான் ஒரு பார்சல் நம்ம மிஸ் பண்ணிட்டான் அப்படிங்கிற மாதிரி. இது உடனே அந்த மேனேஜர் கிட்ட சொல்றான், இந்த மாதிரி நான் ஒரு பார்சல் மிஸ் பண்ணிட்டேன் சார் அப்படிங்கிறான். இதை கேட்ட மேனேஜர் இப்போ ரெண்டு விதமாக ரியாக்ட் பண்ணலாம். ஒன்று, அந்த பையனை திட்டலாம். இன்னொன்று, அந்த பையனுக்கு சின்னதாக அட்வைஸ் பண்ணிட்டு, தம்பி தப்பு பண்ணுறதுலாம் இங்கே இயல்பு தான், அதனால டென்ஷன் ஆகாமல் கொஞ்சம் ஃப்ரீயாக விடு, நம்மளே இதை சால்வ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி உடனே அந்த கஸ்டமருக்கு கால் பண்ணி, சார் இந்த மாதிரி ஒரு பார்சல் மிஸ் ஆயிடுச்சு, நாங்களே உங்களுக்கு டெலிவரி பண்ணுறோம் அப்படின்னு மேனேஜர் அது நீட்டாக ஹேண்டில் பண்ணியிருந்தாரு. இதை பார்த்தா அந்த பார்சல் பண்ணுற பையன், இனிமேல் நம்ம தப்பு பண்ணக்கூடாது, மேனேஜருக்கு நம்மளே ரெஸ்பெக்ட் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவனே ஒரு டிசைட் பண்ணுறான். அது மட்டும் இல்லாமல் அந்த ஃபுட்டை ஆர்டர் பண்ண நபரும் நமக்கு ஒரு பார்சல் மிஸ் ஆச்சுன்னு கூட நமக்கு தெரியல, ஆனால் அந்த கம்பெனியில் இருக்கும் ஒரு பார்சல் மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னு மெனக்கெட்டு கால் பண்ணி சொல்கிறாங்களே, நல்ல கம்பெனியாக இருக்கப்பா, நல்ல மேனேஜராக இருக்காரு அப்படின்னு ஒரு நேம் அந்த இடத்துல அவருக்கு உருவாகுது. ஸோ இதுதான் இங்கே வேல்யூ அதிகரிக்கிறதுக்கான காரணம். இதை விட்டுட்டு அந்த இடத்துல அவன் கோவப்பட்டோம் அப்படின்னா அந்த மேனேஜருக்கான ரெஸ்பெக்ட் கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்காது. ஃபுல்லாகவே சரி இதெல்லாம் என்னடா கம்பெனி அப்படிங்கிற மாதிரி கஸ்டமர் ரியாக்ட் பண்ணுவாங்க. அங்கே வேலை பார்க்குற பையனும் இவன் ஒரு ஆளாடா அப்படிங்கிற மாதிரி 4 பேர்கிட்ட சொல்லுவான். அப்போ அந்த மேனேஜருக்கு ஒரு வேல்யூ இருக்காது இல்லையா? ஸோ நீங்களும் ஒரு இடத்துல இருக்கீங்க அப்படின்னா அதை எப்படி பொறுமையாக ஹேண்டில் பண்ணலாம், அந்த பிரச்சனைக்கு எப்படி தீர்வு கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறத யோசித்து முடிவெடுங்க. Number 2, accountable. நம்ம டீமில் இருக்கக்கூடிய மெம்பர் யாரோ ஒருத்தர் மிஸ்டேக் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த மிஸ்டேக் நம்மளோட மிஸ்டேக்காக பார்க்கணும். நம்ம டீமுக்கு கிடைக்கிற வெற்றியை எப்படி சந்தோஷமாக ஏற்கிறோமோ அதே மாதிரி யாரோ ஒருத்தர் தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னா அதை நம்ம ஏற்கிறது தான் இங்கே நல்ல டீம். அதுதான் அங்கே லீடருக்கான ஒரு பொறுப்பு அந்த இடத்துல இருக்குது. கொஞ்சம் யோசித்து பாருங்க, கிரிக்கெட்டில் டோனி எடுத்துக்கோங்களேன். அவர் டீமில் யாரோ ஒருத்தர் மிஸ்டேக் பண்ணிட்டா கூட அவர் பெருசாக ரியாக்ட் பண்ண மாட்டார். ஏன் அப்படி ரியாக்ட் பண்ண மாட்டாருன்னா நானும் அந்த மிஸ்டேக் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால தான் அவங்களோட டீமை எல்லாருமே சிஎஸ்கே அப்படிங்கிறது ஒரு நேமாக இருக்குது. இதனால தான் அவரை கேப்டன் கூல் அப்படின்னு எல்லாருமே அழைக்கிறாங்க. ஸோ நீங்களும் ஒரு விஷயத்த பார்க்குற விதம் மாற்றணும். ஒரு ஹெட்டாக இருக்கீங்க அப்படின்னா உங்கள் டீமில் இருக்க மிஸ்டேக்கை நம்மளும் தப்பு பண்ணுவோம் தான் அப்படின்னு ஏற்கிறது தான் இங்கே ஆகச்சிறந்த ஒன்று.